Everyone, my name is Govardhana. I tell about to- my topic name is Father as Son. Once upon a time, there was a father and son. There was a go the father in the Thailand. The fa- father tell uh, your eighteen your birthday. You promise your to birthday. Thank you, father. Tell the son. Okay, go to the school. Be careful. Tell the father. Okay. The fa- father tell. After some time, the father uh, watching the T V, the fa- father see the Thailand uh, bomb uh, box what blasting blast blasting in the my school, the fa- son school. The son tell, father tell, I go to the school. I go fast only go. The father tell, okay, I go. Watchman, uh, watchman tell, no, no, fa- uh, no sir, not come, not come here. Go, go here outside the school. Not here, your father. Uh, the fa- bomb coming. The father go and tell, uh, my father, my my son where, uh, my uh, help me, help me. The son tell, the son tell, fa- fa- principal, help me, help me. The father tell, the police, uh, principal, te- principal uh, tell, take it the box, take it the box. No sir, they're not here. No sir, they're not here. Tell the father. Uh, okay. Why? Open it, open it. Please sir, please sir, tell the father. Okay, take it box. Uh, father, father, the tell the the son. Okay, okay sir. I take it. Father, I want help my son. I you um take it your Stay, open the door, open the box. Okay, sir, I take it. Father asked, saw the son. Here, here, here the box. Okay, sir. Father, I not father, father tell you first come and you fa- father, no father, first my friend only come. Next, last I am only come. Okay. Father asked son, te- tell the fa- father to uh, my friends first and last I come. Okay, father. Okay. Uh, f- uh, okay. The father la- son only last come. A moral of story is, the moral of story is the help uh, others. Thank you.
மயிலேறி வருவாயே முருகா, எங்க வினையெல்லாம் தீர்ப்பாயே குமரா. பழம் கேட்டு நின்றாயே முருகா, எங்க குலங்காக்க வருவாயே அழகா. சேவர் கொடி சேவகனே செந்தில் வடி வேலவா, காவடியை தூக்கி வந்த வந்து விளையாடவா. சேவர் கொடி சேவகனே செந்தில் வடி வேலவா, காவடியை தூக்கி வந்த வந்து விளையாடவா. அரோகர அரோகர குமரகுரு பாலனே, அரோகர அரோகர சக்தி தரு வேலனே, அரோகர அரோகர செந்தூர் கரை வீரனே, அரோகர அரோகர முக்தி தரு சூரனே, மயிலேறி வருவாயே.
வணக்கம். என் பெயர் we Yogashree, Mayiladuthurai. March இருபத்தி இரண்டாம் தேதி உலக நீர் தினமாக கொண்டாடப்படுகிறது. நீரின்றி அமையாது உலகு என்பதைப் போல் நம் யார் யாருக்குமே உணவு, உடை, உறைவிடம் இல்லாவிட்டாலும் உயிர் வாழ முடியும். ஆனால் நீரின்றி யாராலும் உயிர் வாழ முடியாது. அதனால்தான் நாம் அனைவரும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். மழை நீர் அது நமது உயிர் நீர். மழை நீர் நமது உடல் அறுபது சதவீதம் நீராலானது. நாம் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். குடிநீர் பத்திரமாக சேமித்து பார்க்க வேண்டும். மழை நீரை சேமிக்க வேண்டும். சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். மழை தான் நமக்கு தேவையான நீரை தருகிறது. ஆற்றிற்கு நீர் இருக்கிறது, குளத்தில் நீர், அதற்கெல்லாம் நீர் தருவது என்ன? மழைதானே. அந்த மழையிலிருந்து தான் நீர் வருகிறது. நாம் என்றும் நமது நீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும்.
நாம் நீர் அருந்திய பிறகு பிஸ்கட், டீ, காபி போன்றவை அருந்தக்கூடாது. நாம் இனிவரும் காலங்களாவது நாம் அனைவரும் தண்ணீரை சேமிப்போம், பசுமையான பாரதம் படைப்போம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நம்ம இன்னைக்கு ஒரு ஏர் பலூன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான திங்ஸ்னால் ஒரு பலூன், ஒரு பெரிய பலூனாக எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கப்பு, அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நைஃபு. நம்ம வந்து இங்கே ஓட்டை போட்டுக்கணும். இந்த அடுத்து நம்ம சிசரை எடுத்துக்கலாம். சிசர் எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஈக்குவல் சைஸுக்கு வெட்டணும்.
பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வெட்டி எடுத்துட்டோம், பார்த்துக்கோங்க எப்படி வெட்டி எடுத்தோம். அடுத்து நம்ம இது வந்து இது கொஞ்சம் இப்படி லைட்டாக அழிச்சு விட்டுக்கோங்க. பலூன் அப்போ இதாக இருக்கும். லைட்டாக இப்படி அழிச்சு விட்டுக்கோங்க. அழிச்சுன்னா உங்களுக்கு இது மறிக்க கிடைக்கும். இப்போ இது இப்படி கீழே வச்சு இந்த பலூன் எடுத்து என்ன வைக்கணுமா
ம்
இப்போ வைக்கிறா இதோ இப்படி வச்சு நம்ம இந்த ஒரு ஐஸ் ஸ்டிக் வச்சு உள்ளே இப்படி சொருவிக்கணும். பொறுமையாக சொருகணும்.
போகுது.
பார்த்தீங்கன்னா சொருவிட்டு இப்போ ஊதணும். பார்த்தீங்கன்னா இப்படி இழுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஊதி எடுத்துக்கோங்க.
விட்டு. ம்
எடுத்துட்டிங்கன்னா நாட் போட்டுக்கோங்க.
நாட் போடக்கூடாது. அப்படியே விட்டா அது பறக்கும்.
பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துக்கலாம்.
ம்
எடுத்துக்கிட்டிங்களா?
ம்
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதை விட போகிறோம். Three two one.
திருப்பி விட்டு கம்மி.
பார்த்தீங்கன்னா இப்போ திரும்பி எடுத்துக்கிட்டோம். இப்போ Three two one.
ம்.
ஹலோ, என் பேர் ஹசிதா ஸ்ரீ. நம்ம இன்னைக்கு ஒரு பலூன்ல ஒரு பொம்மை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு எல்லோ கலர் பலூன் எடுத்துக்கிருவோம்.
ஃபஸ்ட்டு ஒரு எல்லோ கலர் பலூன் எடுத்துக்கணும். அடுத்து பாடி பார்ட்ஸ் வரைய மார்க்கர்.
நெக்ஸ்ட்டு மார்க்கர் எடு.
அடுத்து கோலி குண்டு
நெக்ஸ்ட்டு கோலிக்கா.
ம்
கோலி குண்டு.
நெக்ஸ்ட்டு ஒரு ரப்பர் பெயிண்ட்.
ஃபஸ்ட்டு
ம்
ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பலூனை நல்லா இப்படி இழுத்து விட்டுக்கிட்டு ஒரு கோலி எடுத்து உள்ளே போட்டுக்கணும்.
பலூனை நல்லா இழுத்து விட்டு
உள்ளே போட்ட பிறகு ஊதணும் நல்லா. இப்படி நீ வச்சு உள்ளே கோலி குண்டு போட்டாச்சு.
உள்ள கோழி கொண்டு போட்டாச்சு.
இப்போ நல்லா இழுத்துட்டு சென்டரில் இந்த கோலியை வச்சு ஒரு சுற்றி சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம்.
இழுத்து விட்டுக்கலாம்.
இல்லைன்னு நீங்கள் நூலும் கட்டிக்கலாம். த்ரெட்டு கட்டினீங்கன்னு சொன்னால் நீங்கள் நூல் போல் த்ரெட்டு தானே கட்டிக்கலாம், ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ நல்லா இறுக்கி பிடிச்சிக்கலாம்.
ரப்பர் பெயிண்ட் போட்டாச்சு.
ரப்பர் பேண்ட் போட்டாச்சு.
நெக்ஸ்ட் இதை திருப்பி விடணும்.
இப்போ நம்ம உள்ளே ஊதலாம்.
ம்
நம்ம ஊதிட்டோம்.
நம்ம இப்போ எங்கள் அம்மாட்ட கொடுத்து நாட் போட்டாச்சு.
அம்மா கிட்ட கொடுத்து நாட் போட்டாச்சு.
இப்போ எவ்வளோ கீழே போட்டாலும் அப்படியே நிற்கும்.
நிற்கும்.
ம் தலை தலையாட்டி பொம்மை நிற்க விட்டு
இங்கே எவ்வளோ உயரத்துலேருந்து போட்டாலும்
தலையாட்டி.
சாய்ச்சி சாய்ச்சி விட்டா அதே இடத்துக்கு வந்துடும்.
ஆமாம், இது சூப்பராக இருக்கும். டைம் பாசிங் கூட சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உயிருள்ள ஒரு பொம்மை மாதிரி கேட்க போகிறோம்.
ஆமாம்,
அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அந்த ப்ளூ கிரையான் எடுத்துக்கலாம்.
நான் ஃபஸ்ட்டு
purple
purple dot dot இப்படி போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ரெட் கலர் ஸ்கெட்ச் வச்சு நாக்கு வரையலாம்.
உன்னோட பொம்மைக்கு இதை காட்டு, ஃபுல்லாக காட்டு. ம் கீழே விட்டு விளாட போதும்.
ஏ
சாய்ச்சி விடு.
சூப்பராக தெளி தெளி.
ம் நம்ம இப்போ நாக்கு போட்டாச்சு.
நான் இப்போ நானும் போட்டுக்கிறேன்.
ம்
போ எப்படி இருக்கு?
ம், உன்னோட பொம்மை டைகர் மாதிரி இருக்கு.
சூப்பராக்கா?
சூப்பரா இருக்கா?
Thank you.
Ashitha பொம்மை கட்டு.
ஏம்மா நான் பின்னாடி வரேன். You
Thank you. அம்மா, நான் பின்னாடி வந்துக்குதேன்.
thank you sir.
என் பெயர் லித்திகா அஷ்டேரி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் நண்பர்களோட சேர்ந்து வாழ்கிற பற்றி ஒரு கதையை நான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். அதில் என்னென்ன டொமஸ்டிக் அனிமல்ஸ் இருந்துருன்னு நான் இப்போ சொல்கிறேன். Dog, crab, cat, pigeon, monkey, one doll. எல்லா இந்த புறா என்ன பண்ணுச்சான், எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருந்துருச்சான். அப்போ நாய்க்குட்டி குலைச்சிச்சான். உடனே புறா சொன்னுச்சான், ஏன் நாய்க்குட்டி குலைக்கிறா அப்படின்னு. உடனே டாக் சொன்னுச்சான், எனக்கு பசிக்குது, உனக்கும் பசிக்குதா அப்படின்னு இது கேட்டுச்சான். ஆமாம், நானும் சாப்பாடுக்காகனா நானும் தேடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னுச்சான். உடனே பூனை கத்துச்சான், நானும் அதுக்குன்னா நானும் தேடுறேன், எங்கேயுமே எனக்கும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. உடனே நண்டு வந்து பக்கத்துலேயே ஆறு இருந்துடான், அதுலேருந்து நண்டு வந்துச்சான். உடனே நண்டு சொன்னுச்சான், ஏ எல்லாரும் தள்ளுங்க, என் மு முள்ளெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னு. உடனே இது சொன்னுச்சா, கொஞ்சம் நீ அப்போ தள்ளி நில்ல அப்படின்னு. இதுவும் சரின்னு தள்ளி நின்றுச்சான். உடனே பக்கத்துல இருந்த ஒரு பொண்ணு, உங்க எல்லாருக்கும் உனக்கும் பசிக்கிறா அப்படின்னு கேட்டுச்சான். உடனே நண்டு சொன்னுச்சான், ஆமா எங்களுக்குனா பசிக்குது அப்படின்னு சொன்னுச்சான். உடனே பக்கத்துல மங்கி இருந்துறான், ஏ எங்களுக்கும் பசிக்கிறனாப்பா அப்படின்னு சொன்னுச்சான். உடனே அந்த பொண்ணு சொன்னுச்சான், அப்ப நீங்க எல்லாரும் ஏ மங்கி நீ மரத்தை ஆத்துல மரத்துல இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் விழும்ல அப்படின்னு சொன்னுச்சான். சரி அப்படி ஓனர்னு சொன்னுதான். உடனே மங்கி என்ன பண்ணுச்சா, அதுவும் குலுக்குச்சான், இதுவும் குலுக்குன்னுச்சான். உடனே மேலேருந்து எல்லா இதுவும் விழுந்துச்சான். உடனே எல்லாத்துக்கும் இலையில போட்டு போட்டு கொடுத்துச்சான்.
இதுங்க எல்லாம் என்ன பண்ணுச்சா, சாப்பிட்டுச்சான். நண்டு சொன்னுச்சான், இதுனா நல்லா இருக்கே, நாங்கள் எப்பயும் மீனை பிடிச்சி சாப்பிட்றோட இதுவும் நல்லானா இருக்கு அப்படின்னு இதுவும் சொல்லிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்துதான். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருச்சான். சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன பண்ணாங்கல்லாம், இப்போ ஓகேயா எல்லாரும் சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் சாப்பிட்டாச்சு அப்படின்னு மங்கியும் எல்லாரும் thanks சொன்னாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சிருக்கிறோன்னா, அடுத்தவங்களுக்கு நம்ம உதவியோடையே இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருந்தா கூட நம்மளும் அதுக்கு உதவி செய்யணும். இதே மாதிரி அனிமல்ஸ்க்கு கூட நம்ம இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் we Yogasri. நான் பாட்டு பாடப் போகிறேன். தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன்மேல் ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின் கணக்குகள் எல்லாம் நீ சொல்லித் தந்தாயே. காலத்தின் கணக்குகள் எல்லாம் செலவாகும் வரவு நீ. சுழல்கின்ற பூமியின் மேல் சுழலாத பூமியும் நீ. இறைவா நீ ஆணையிடு, தாயின்றி மகளாய் மாறிட. நன்றி.
என் பேர் யோகாஸ்ரீ. நான் விசிறி பண்ண போகிறேன்.